என்னுடைய 2 நாட்கள் Kanyakumari பயணத்தில் இரண்டாவது நாள் அதிகாலை சுட சுட இட்லி சாம்பாரோட தான் பொழுது விடிஞ்சுது. அவ்வளவு அதிகாலையில் 6:30 மணிக்கெல்லாம் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக முடிஞ்சுது. ஒரு பேனா எனக்கு திருக்குறள் முற்றோதலுக்காக கிஃப்ட்டு கொடுத்தாங்க. நிறைய பை நிறைய ஸ்வீட்ஸும் ஒரு பிள்ளையார் விக்கிரகமும் கொடுத்தாங்க. அர்ச்சனாங்கிற நம்முடைய சப்ஸ்கிரைபர் வீட்டில் தான் நான் தங்கியிருந்தேன். அவங்களுடைய அன்பை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். அர்ச்சனா குடும்பத்தார் காட்டின அன்பு மழையில் நனைஞ்சிட்டு அதோட கடற்கரையில் காலில் நனைக்கலான்னு சொல்லிட்டு Mandakadu Bhagavathi அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். ஆனால் கால் நனைக்கக்கூடாது, அங்கே பெரிய அலைகள் உருவாகிறதுனால தடை செஞ்சுருந்தாங்க. அதனால் ஒரு கயிறு கட்டி விட்டுருந்தாங்க. அங்கே நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் Mandakadu பகவதியை தரிசனம் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கேன். கோயிலுடைய உற்சவம் நேத்தி தொடங்கியிருக்கு. கொடியேற்றத்தோட இந்த உற்சவம் கோலாகலமாக தாரை தம்பட்டையோட தொடங்கப்பட்டது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி இருந்தாங்க. ரொம்ப நல்ல வைப்ஸாக இருந்தது. அங்கேயே கொஞ்ச நேரம் இருந்துடலான்னு தோன்ற அளவுக்கு தான் இருந்தது. அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய மண்டபம். அந்த பெரிய மண்டபத்தில் நிறைய அடுப்புகள் இருந்தது. அப்புறம் நான் வழி நெடுக பார்த்தேன், பானை கடை நிறைய இருந்தது. பாத்திர பாண்டங்கள்லாம் விற்கக்கூடிய கடை, மளிகை பொருட்கள்லாம் விற்கிற கடைன்னு நிறைய இருந்தது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, அம்பாளுக்கு நேர்த்தி கடனுக்காக இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை பொங்கல் வைக்கிறதும் கொழுக்கட்டை செய்கிறதும் இதெல்லாம் இங்கே பண்ணுவாங்க போல இருக்கு. வரிசையாக அத்தனை பேர் வந்து வெங்கல பானையாக இருக்கட்டும் மண்பானையாக இருக்கட்டும் எதில் கொடுத்தாலும் அம்பாள் ஏற்றுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பக்தியை மட்டும்தான் அம்பாள் பாப்பான்னு சொல்லி அவ்வளவு ஆழ்நிலை பக்தியோட எல்லாரும் அங்கே பண்ணிக்கிட்டு இருந்ததும், நைவேத்தியம் பண்ணதையும், கொழுக்கட்டை ஒரு பக்கம் வெந்துட்டு இருந்ததையும், சின்ன சின்ன குழந்தைகள் அங்கே வந்திருந்ததையும் பார்த்தேன். ஒரு அம்மா அழகாக கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி அதை பலா மரத்தோடைய இலை இருக்கு இல்லையா, அந்த இலையில சுற்றி அதை வந்து ஒருத்தர் மாலையாக கோக்குறாரு. இப்படி வந்து மாலை கட்டி கொழுக்கட்டை மாலையாகவே அம்பாளுக்கு அணிவிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நம்ம முக்குருணி பிள்ளையாருக்கும் இந்த மாதிரி கொழுக்கட்டை மாலை நம்ம கட்டி போடணும். நம்ம தமிழகத்தில் ஏன் இந்த மாதிரி பழக்கம் இல்லை? ஒருவேளை எங்கேயாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது அம்மாவும் பிள்ளையுமா அந்த கோயிலுக்கு வந்து அம்மா அழகாக கொழுக்கட்டையை சுருட்டி அவங்க எவ்வளோ லாவகமாக அதை கொக்கி போட்ட மாதிரி அழகாக அவங்க வந்து அந்த காம்புனால் குத்தி விடுறாங்க. அது அழகாக நின்றுக்குது. அதை அவர் வந்து ஊசி நூலில் கோக்குறாரு. இந்த மாதிரி தாயும் பிள்ளையுமா வந்து இவ்வளோ லாவகமாக செய்கிறதெல்லாம் பல வருஷ பழக்கமாக இருந்திருக்கணும்னு தோணுச்சு. இங்கே பால் கொதிச்சிட்டு இருக்கிறது, அங்கே பந்தோபஸ்துக்கு வந்திருக்கக்கூடிய போலீஸ்காரங்க டீ குடிக்கிறதுக்கும் காஃபி குடிக்கிறதுக்குமா பெரிய ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி இருந்தது. மேடை நிகழ்ச்சிகள் நிறைய நடக்குமா. அதை வண்ண வண்ண புடவைகள்னால அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அந்த சீலிங் அலங்காரம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. நிறைய கடைகள் போகிற வழி நெடுக அவ்வளவு கடைகள், குழந்தைகளுக்கு பிடிச்ச விஷயங்களா இருக்கட்டும், பெரியவங்க வீட்டு உபயோகப் பொருட்கள்னு வாங்கி சேர்க்கறதுக்காக இருக்கட்டும், பாத்திரம் பண்டங்கள்னு கடைகள் இருந்தது. Mandakadu Bhagavathi யை தரிசனம் பண்ணிக்கிறீங்க. எப்பேற்பட்ட அம்பாள், பார்க்க பார்க்க காண கண்கோடி வேண்டும்ங்கிற மாதிரியான அம்பாள் தான். கிட்டக்க போயும் நான் தரிசனம் பண்ணேன். ஆக்சுவலி இந்த தீபாராதனை கொடிமரத்துக்கு காட்டப்பட்டு சாங்கிய சம்பிரதாயங்கள்லாம் நிறைவானது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அங்கே இந்த நிகழ்வில் கலந்துக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க கூடவும் நான் புகைப்படம் எடுத்துக்கிட்டேன். என் கூட வந்த அர்ச்சனா அவங்க அம்மாலாம் ரொம்பவே அழகாக அவங்களோட பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப தாகமாக இருந்ததுன்னு ஒரு கரும்பு ஜூஸ் குடித்தேன். இப்போ உங்களை கூட்டிகிட்டு போகிறது ஆதிகேசவ பெருமாள் திருவட்டாறு அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய திவ்ய தேசம். இந்த கோயிலில் சூப்பரான ஒரு கஞ்சியோட தான் வரவேற்பு கொடுக்குறாங்க. இந்த கஞ்சி புழுங்கல் அரிசியை வறுத்துட்டு அதில் மிளகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து ஒரு மருந்து கஞ்சி மாதிரி இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது. வாங்கி வாங்கி குடிக்கணுன்னுட்டு ஆள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு டம்ளர் குடித்தோம். தாராளமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. 16,008 சால கிராம கற்களை கொண்டு தான் இங்கே பெருமாள் இருக்காரு. அனந்த சயனத்தில் இருக்கக்கூடிய அவரை பத்மநாப சுவாமி கோயிலில் எப்படி இருக்காரோ அப்படி தான் இங்கே இருக்காரு. ஆக்சுவலி இவர் வந்து மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி சயன கோலத்தில் இருக்காரு. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, 3 பாகங்களாக நம்ம அவருடைய திருமேனியை தரிசனம் பண்ணலாம். திருப்பாதம், திருக்கரம், திருமுகம் அப்படின்னு. அவ்வளோ அழகு, அழகுன்னா அழகு, அவ்வளோ அழகு. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களை ரசிக்கிறதுக்குன்னே ஒரு நாள் பத்தாது. அவ்வளோ அழகழகான சிற்பங்கள் இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய நிறைய சன்னதிகள், அந்த சன்னதி எல்லாமும் பார்க்கறது ஒரு ஆனந்த அனுபவமாக இருந்தது. இந்த கோயிலுடைய கர்ப்பகிரக விதானம்னு சொல்லக்கூடிய இடம் மரத்தால் செய்யப்பட்டிருந்தது. ஏராளமான வேலைப்பாடுகள் அதில் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய ஒரு இடம். அதுக்கப்புறம் நாங்கள் போனது மாத்தூர் தொட்டிப்பாலம். இந்த தொட்டிப்பாலம் ஃபுல் வீடியோ நான் நந்தினிஸ் டே அவுட்டில் என்னோட ட்ராவல் விலாகில் கொடுத்துருக்கேன். இங்கே கிங்ஃபிஷர் பார்த்ததா இருக்கட்டும், இரட்டைவால் குருவி பார்த்ததா இருக்கட்டும், இதெல்லாமே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. மழை ரொம்ப கொட்டோ கொட்டுன்னு கொட்டினதுனால கொஞ்ச நேரம் காத்திருக்கும்படியாக இருந்தது. குழந்தைங்கெல்லாம் கேம்ஸ் விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த காவா வழியாக தான் அழகாக வந்து தண்ணி ஓடுது. ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு அந்த தண்ணி போகும்.
அம்மா இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்?
மாத்தூர் தொட்டிப்பாலம்.
ஓ நைஸ்.
காமராஜர் ஐயா கட்டின பாலம் எவ்வளோ வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை வந்து அவர் வந்து படிக்காதவர் நம்ம சொல்கிறோம். ஆனால் எந்த அளவுக்கு அவர் வந்து யோசித்து இப்படி விவசாயத்துக்காக இந்த தண்ணியை வந்து ஒரு மலையில் இருக்கக்கூடிய ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு டிரான்ஸ்போர்ட் எப்படி பண்ணலாம், அதுக்கு முன்னாடி ரொம்ப சவாலாக இருந்த ஒரு விஷயத்த ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு அவர் இந்த தொட்டிப்பாலம் கட்டியிருக்காரு. இது இந்தியாவிலேயே லார்ஜஸ்ட் அண்டு ஹைட்டு, ரொம்ப உயரத்தில் இருக்கக்கூடிய தொட்டிப்பாலமாகவும் இருக்குது.
இப்போ பாருங்களேன், இந்த பாலம் வந்து ஒரு நபர் தான் வழியில் நடக்கிற மாதிரி ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும். ஒரு பக்கம் நடைபாதையும் ஒரு பக்கம் அந்த தண்ணி போகிறதுக்கான வாய்க்கால் மாதிரியும் இருக்கும். இதை நான் சொல்லும் போது உங்களுக்கு நிறைய தெரியாமல் இருந்தால் கூட நீங்கள் எல்லாருமே இந்த தொட்டி பாலத்தை பார்த்துருப்பீங்க முன்னாடி. எப்படின்னா, வருஷம் 16 படத்தில் சார்லி வந்து சைக்கிள் ஓட்டிட்டு வருவார், கார்த்திக் கூட வருவார். அந்த தொட்டி பாலம் தான். வாங்க கிட்ட போய் இன்னும் நல்லா பார்க்கலாம். ஒரே ஒரு நபர் மட்டும் நடக்கிற மாதிரி இருக்கு பாருங்க இந்த பாலம். இது வந்து ரெண்டு பக்கமும் கையை கூட நீட்டி கூட இப்படி கூட இல்லை, இவ்வளோதான் இருக்கு. ஸோ ஒரு நபர் மட்டும்தான் இதுல போக முடியும். இந்த பக்கம் பாருங்க, தண்ணி காவா மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஸோ ஒரு மலையில இருந்து இன்னொரு மலைக்கு தண்ணி எடுத்துட்டு போறதுக்கு வழி பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படியே இருக்கு. சுத்தி அந்த இடத்தெல்லாம் பாக்குறது அவ்வளோ பியூட்டிஃபுல் சீனிக்கா இருக்கும். அதுதான் எனக்கு இந்த தொட்டிப்பாலம் திரும்ப திரும்ப வர்றதுக்கான காரணம். 2 மாசம் முன்னாடி ஒரு தடவை வந்திருந்தா கூட இப்ப நான் ஆசைப்பட்டு வந்ததுக்கு காரணம் இங்க இருந்து வியூ பாக்குறது அவ்வளோ அழகா இருக்கும். நம்ம வந்து ட்ரோன் வச்சுதான் இதை வீடியோ பண்ணணும்னு இல்லை, அவ்வளோ அழகா ஹைட்ல இருக்கும். இந்த ஹைட்ல இருந்து இந்த பக்கம்லாம் தென்னை மரங்கள் நிறைய இருக்கிறதும், இந்த பக்கம்லாம் சூப்பரா நிறைய மரங்கள், ரொம்ப அழகா இருக்கும். Kanyakumari பக்கம் டிராவல் பண்ணுறீங்கன்னா மாத்தூர் தொட்டிப்பாலம் கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் நடந்துட்டுருக்கு. கீழே சலசலன்னு ஒரு நதி ஓடும். இந்த பசுமையான காடு மாதிரி இருக்கக்கூடிய அந்த மலையில் வேரியேஷன்ஸ் இருக்கும். ஒரு பக்கம் லைட் க்ரீனாக, ஒரு பக்கம் டார்க் க்ரீனாக, அதை பார்க்குறதே கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்தது. தொட்டி பாலத்தில் இந்த முனையிலேருந்து அந்த முனை வரைக்கும் நடந்து போகிறது அவ்வளோ நல்லா இருக்கும். மேபி நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். பார்த்துருந்தவங்களுக்கு அந்த அனுபவம் எப்படி இருக்கும்னு தெரியும். மற்றவங்க கண்டிப்பாக பார்க்கணுன்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கிறேன். வாழற மனுஷங்க எல்லாரும் சரித்திரம் படைக்கிறதில்ல, சரித்திரம் படைக்கிறவங்க எல்லாம் தனக்காக வாழ்ந்ததில்லை அப்படின்னு காமராஜர் ஐயா சொல்லியிருக்கிற அந்த வாக்கியத்தை அந்த ஃப்ரண்ட்டில் எழுதி போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பெயிண்டிங் பண்ணி அழிச்சிட்டாங்கன்றது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவருடைய அந்த பொன்மொழி எவ்வளோ உத்வேகத்தை கொடுக்கக்கூடியது, அதை ஏன் அழிச்சாங்க அப்படின்னு தோணுச்சு. இந்த ரெனோவேஷன் பண்ணும்போதெல்லாம் பழங்கால சுவடுகளை அழிச்சிடக்கூடாதுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கணும். அடுத்து நாங்கள் போன இடம் திற்பரப்பு ஃபால்ஸ். இதுவும் நான் போன முறை பார்த்துட்டேன். இருந்தாலும் அருவியில் குளிக்கிறது ஒரு சுகம். போன தடவை அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். என்னால் நான் வந்து ஆக்சுவலி ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு போகலை. போன தடவை செஞ்ச தப்பை இந்த தடவை செய்யக்கூடாதுன்னு என் கூட வந்தவங்க எல்லாருக்கிட்டேயும் நல்லா தாராளமாக ட்ரெஸ்ஸஸ் எடுத்துகிட்டு வாங்க, டவல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, குழந்தைகளுக்கு போதுமான அளவுக்கு இன்னர்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து தான் அங்கே போனோம். ரொம்பவே என்ஜாய் பண்ணி அந்த குளியலில் அட்டகாசமாக என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்ப வரும்போது ஒரு இடத்துல ஸ்நாக்ஸ், அது வந்து இலை கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஒரு தயிர் வடை சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பிடி கொழுக்கட்டை மாதிரி ஒன்று, அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் Kanyakumari ஸ்டேஷனுக்கு வந்து அங்கேருந்து சாயந்தரம் 6 மணி ட்ரெயினை பிடிச்சி நான் சென்னைக்கு திரும்பி வந்துட்டேன். இப்போ உங்கள் கூட பேசுகிறது சென்னையில் நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்திலேருந்து. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.